ஹலோ வியூவர்ஸ், பிரசாந்த் நடித்த தமிழ் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் ஹரி. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் எவர்கிரீன் வெற்றி படத்தை கொடுத்த இயக்குநர்களில் இவரும் ஒருவர். குறிப்பாக கோவில், தாமிரபரணி, சாமி ஆறு, வேல் சிங்கம், சிங்கம் டூ போன்ற வெற்றி படங்களை இயக்கியுள்ளார். ஹரி படத்திற்கு என்று தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. ஹரி படங்கள் என்றாலே விறுவிறுப்பான ஆக்ஷன் காட்சியும் குடும்பங்களை கண்ணீர் கசிய விடும் சென்டிமெண்ட்டும் அதிகமாகவே இருக்கும். கமர்ஷியல் படத்திற்கான அனைத்தும் ரசனைகளையும் ரசிகர்களுக்கு ஊட்டி வளர்த்தவர் ஹரி. குறைந்த பட்ஜெட்டில் ஃபீல் குட் படங்களை கொடுத்த நடிகர்களின் மார்க்கெட்டும் குறையாத அளவிற்கு பார்த்து கொண்டார். ஆனால் சமீப காலமாக இவர் இயக்கத்தில் வெளியாகும் படங்கள் பழைய மசாலா படங்கள் போன்று இருப்பதாக விமர்சிக்கப்படுகிறது. ஒரு ஹிட்டு கொடுக்க தடுமாறி வருகிறார். இந்த நிலையில் மீண்டும் ஹரி பிரசாந்த் கூட்டணியில் புதிய படம் வெளியாக இருக்கிறது. இந்த படத்திற்கான அறிவிப்பு பிரம்மாண்டமாக பிரசாந்த் பிறந்த நாளையொட்டி வெளியானது. இந்த நிலையில் ராமேஸ்வரம் ராமதா ராமநாத சுவாமி கோவிலுக்கு வருகை தந்த இயக்குனர் ஹரி அங்கு சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது ரசிகர்கள் அவருடன் சென்று செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். அதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஹரி, ராமேஸ்வரம் எனக்கு ரொம்ப பிடித்த இடம், அடிக்கடி வருவேன். அடுத்து இயக்கும் இயக்க இருக்கும் படம் குறித்த அறிவிப்பு விரைவில் வரும் என தெரிவித்தார். விஜய் அரசியல் வருகை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், அரசியலுக்கு யார் வந்தாலும் நல்லதுதான் என பதிலளித்தார். தற்போது இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.